இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அகமும் புறமும் இணைந்திருக்கும் என் அருமை தமிழ் மக்களே, இந்த மண் ஒருபோதும் பொய் சொன்னதில்லை. நம்மை சுற்றி இருக்கும் கடலம்மா ஒருபோதும் துரோகம் செய்ததில்லை. ஆனால் நம்முடைய ஆதி மரபை, இயற்கையோடு இணைந்த வாழ்வை நாம் இழந்துவிட்டோம். அதன் விளைவுதான் பேரிடர்களும் பெருத்த இயற்கை அனர்த்தங்களும். நாம் மீண்டும் இயற்கையோடு இணைந்து வாழ திரும்பும் முயற்சிதான் இந்த பூமி பந்தில் மனித குலம் நிலைத்து வாழ உதவி செய்யும். அதற்கு முதலடி எடுத்து வைத்திருப்பவர் அண்ணன் சீமான். அவரை பின்தொடர்வதுதான் இந்த பூமி பந்தை காப்பாற்ற நமக்கு இருக்கும் ஒரே வழி. கடலம்மா மாநாடு அது வெறும் மனிதர்கள் கூடும் இடம் அல்ல. ஐம்பெரும் ஆற்றல் நமக்கு நீதி வழங்கும் அறக்களம். அங்கே கடல் சாட்சியாய் நிற்கப் போகிறது. வானம் அங்கே நமக்கு வழிகாட்டப் போகிறது. இதற்கிடையில் தான் சீமானின் குரலும் அவர்களின் தளபதிகளின் குரலும் ஒலிக்கப் போகின்றன. கேட்க செவியுள்ளவன் கேட்க கடவன். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை என பாரதியின் வரிகள் நினைவில் வருகிறது. கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று சொன்ன பரம்பரையடா நாங்கள். கடலையும் மலையையும் பற்றி பேசாமல் இருந்து விடுவோமா என்ன? வரலாற்றில் நம்மை வீழ்த்தியவர்கள் பலர், நம்மை முதுகில் குத்தியவர்கள் பலர், நம்மை சதியால் பிரித்தவர்கள் பலர். ஆனால் இந்த மாநாடு அவற்றையெல்லாம் கடந்து நம்மை அழைக்கிறது. நாம் அங்கே ஒன்று கூடுவதற்கான காரணம் மிக பெரியது. அது அரசியல், பொருளாதாரம், சமூக வாழ்வு, அதையும் தாண்டி நம் உயிரின் அடிப்படை ஆதாரம். கடலம்மா மாநாடு நம் கடலின் குரல், நம் மீனவர்களின் குரல், நம் எதிர்கால தலைமுறையின் குரல். நம் தமிழர் சமூகத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் கடலையே நம்பி வாழ்கின்றன. மீன்பிடி என்பது அவர்களின் தொழில் மட்டுமல்ல, அது அவர்களின் அடையாளம், அவர்களின் மரபு. ஆனால் இன்று அந்த அடையாளமே ஆபத்தில் உள்ளது. சிங்கள கடற்படையால் மீனவர்கள் அடையும் துன்பம், உயிரிழப்புகள், படகுகள் பறிமுதல் இவை அனைத்தும் தனிநபர்கள் மீதான தாக்குதல் மட்டும் அல்ல, ஒரு சமூகத்தின் வாழும் உரிமையின் மீதான தாக்குதல். கடல் என்பது உலகின் உயிர் மூச்சு. ஆனால் இன்று பிளாஸ்டிக், எண்ணெய், பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பல ஆயிரம் டன் நச்சு கழிவுகளை, ஆலை கழிவுகளை, சாய கழிவுகளை எந்தவித சுத்திகரிப்பும் இல்லாமல் அனைத்தும் இரக்கமின்றி கடலில் கொட்டப்படுகின்றன. கடல் எல்லை இல்லாதது. ஒரு நாட்டின் மாசு மற்றொரு நாட்டின் கரையை அடையும்.
உலகில் ஒவ்வொரு நாடும் இப்படி செய்தால் நம் கடலம்மா எப்படி பிழைப்பாள்? அதனால் கடலை காக்கும் போராட்டம் ஒரு நாட்டின் போராட்டம் அல்ல, அது உலகளாவிய போராட்டம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தனித்து நின்று அதை பொறுப்பெடுத்து செய்கிறது என்றால் இந்த செயலை மக்கள் நீங்கள் பாராட்ட வேண்டாமா? கடல் மாசுபட்டால் நமக்கென்ன இருக்க முடியுமா? மீன்கள் அழிகின்றன. மீன்கள் அழிந்தால் மனித வாழ்வுதானே சரியும். இன்று கிட்டத்தட்ட இருபது சதவீத உணவு தேவையை கடல்தான் பூர்த்தி செய்கிறது. கிட்டத்தட்ட முன்னூறு கோடி மக்கள் கடல் உணவை நம்பியே வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட கடலை மாசுபடுத்த அனுமதிக்கலாமா? கடலில் சென்று மீன் பிடிப்பது ஒரு தொழில் அல்ல, அது ஒரு போராட்டம். அலைகளுடன் போராடி, புயலுடன் போராடி, உயிரை பணைய வைத்து குடும்பத்தை நடத்தும் மீனவர்கள் இன்று இரட்டை சுமையை சுமக்கிறார்கள். ஒன்று இயற்கையின் சவால்கள், மற்றொன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட அநீதி, அதாவது கடற்படை தாக்குதல்கள், மாசுபாடு, அரசின் அலட்சியம். கடல் இல்லாமல் நாம் இல்லை, கடலின் கருணை இல்லாமல் நம் வாழ்வு இல்லை. இந்த மாநாடு நம் கடலம்மாவை காக்கும் உறுதியின் தொடக்கம். நாம் அனைவரும் சேர்ந்து கடலை காப்போம், மீனவர்களை காப்போம், எதிர்காலத்தை காப்போம் என்று உறுதியெடுக்க வேண்டும். நன்றி.